இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எல்லார் வீட்லயும் விதை நெல் பட்டறை கட்டி வச்சிருந்தாங்கல்ல, இன்னைக்கு இருக்கா?
இல்ல.
ஏன் விதை நெல் இல்லை நம்மகிட்ட? நம்மகிட்ட இருந்த விதை நெல் எங்க போச்சு? இன்னைக்கு எங்க வாங்குற விதை நெல்? யூனியன்ல வாங்குறோம். யூனியன்ல வாங்குற விதை நெல் யாரு கொடுக்குறா? தனியார் பெரும் முதலாளியான மேன்சாண்டல் நிறுவனத்துக்கிட்ட இருக்கு விதை நெல் பூரா. அவன் விதை நெல்லை வாங்கி எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்? அந்த விதை நெல்லை கொண்டாந்து விதைச்சு விளைய வச்சு அதை அறுத்து மறு வருஷம் அதை விதையாக்கி விளைச்சோம்னா முளைக்காது. முளைக்காத விதை நெல்லை கொடுக்குறேன். வருஷம் வருஷம் அவன்கிட்ட தான் கையேந்திரம். அவன் விதை நெல்லுக்கு விலை வச்சிருக்கான், இவ்வளவுதான் இந்த வருஷம் விலை, உரத்துக்கு இவ்வளவு விலை, பூச்சிக்கொல்லிக்கு மருந்துக்கு இவ்வளவு விலை, அத்தனைக்கு விலை இருக்கு. என் விவசாயி விளைய வைக்கிற நெல்லு மூட்டைக்கு விலை இல்லை. குஜராத்ல ஒரு மூடை நெல்லு மூவாயிரம் விற்கிது, தமிழ்நாட்டுல எவ்வளவு விற்கிதுன்னு என் விவசாய பெருங்குடி மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். யாரு காரணம்? எங்க இருக்கு சிக்கல்? ஏன் இதை தீர்க்க முடியல? எத்தனை ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்தியாவில் நிலவும் பிரச்சனை, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது. அதை பத்தி யாருக்கும் இந்த விதை இல்லாத பொருள்கள், விதை இல்லாத மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட பழங்கள், மரபணு மாற்றப்பட்ட அத்தனை பொருள்களும் உடலை மாத்தி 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 நஞ்சாக்கி வச்சுட்டாங்க. உணவு முறையெல்லாம் நஞ்சா போச்சு. அதனாலதான் அத்தனை நோய்க்கும் காரணம் உணவு பொருள்கள்.